தமிழ் கூறும் நல்லுலகத் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, தமிழம் வலையொலியில் நம்முடைய தம்பி செந்தில் நாதன் சேகுவாரா ஒரு காணொளி போட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த காணொளி யாரை நோக்கி போட்டிருக்கிறார் என்று சொன்னால், நம்முடைய தோழர் கொளத்தூர் மணி அவர்களை பற்றி போட்டிருக்கிறார். அதாவது கொளத்தூர் மணி அவர்களுடைய திராவிட பாணி அரசியல், திராவிடர் விடுதலை கழகம் தொடர்பான அரசியல், திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற திராவிட மாடலை தழுவி நிற்கிற அரசியலை பற்றி நம்முடைய தம்பி செந்தில் நாதன் சேகுவாரா எவ்வகையான விமர்சனங்களும் வைத்தால் அதன் பக்கம் நாம் நிற்போம், அதுல மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பாக நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் இன்றைக்கு அன்றைக்கு திரைப்பட இயக்குனர் ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் அவர் ஈழம் சென்றது தொடர்பாக சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் கலர் கலராக ரீல் விடுகிறதுன்னு சொல்லுவாங்க. அதை நான் தூய தமிழ்ல சொல்றேன். வண்ணம் வண்ணமாக சுருள் விடுகிற வேலையெல்லாம் ஒரு கற்றறிந்த ஒரு ஆய்வு அறிஞர் நிலையில் இருக்கக்கூடிய தம்பி செந்தில்நாதன் சேகுவாராவுக்கு அழகல்ல. அதை அவர் நிறுத்தி கொள்ள வேண்டும். என்ன நடந்தது என்று எங்களுக்கு தெரியும். இன்னும் சொல்ல வேண்டுமானால், சில மாதங்களுக்கு முன்பு தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனார் அவரோடு எடுத்த படம் ஏற்படுத்திய சர்ச்சை, அது எழுப்பிய வினாக்களுக்கு இன்னமும் சரியான விடை இல்லை. போகிற போக்கில் நம்முடைய அன்பு தம்பி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் seeman அவர்களே, நான் தலைவர் சந்திக்கவே இல்லை என்று கூட ஒரு கட்டத்தில் சொல்லிட்டு போயிட்டார். இவர் அழைத்தது அல்லது இவருக்கு முன்பு இயக்குனர் மகேந்திரன் அழைத்தது, அதற்கு முன்பு இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவை அழைத்தது எல்லாம் எமக்கு தெரியும். எப்படி அழைத்தார்கள், எவர் மூலம் சென்றார்கள், எவர் அழைத்தார்கள் என்றெல்லாம் தெரியும். அதனால இந்த கதை விடுகிற வேலையெல்லாம் புலிகள் இயக்கத்தை பொறுத்தவரையில் தம்பி செந்தில்நாதன் சேகுவாரா அவர்கள் அளவோடு அளந்து பேச வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா உங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு என்ன நடந்தது என்று வரலாற்று எதுவும் தெரியும். வேண்டுமானால் ரெண்டு புத்தகங்களை படிச்சுட்டு பேசுவீங்க. சொல்ல முடியாத செய்திகள் நிறைய இருக்கு. நீங்க சொல்றீங்களே ஏகே நாற்பத்தி ஏழு, ஏகே எழுபத்தி நாலு பயிற்சி கொடுத்தாருன்னு. பயிற்சி கொடுத்தவர் தான் நம்ம தம்பி அருப்புக்கோட்டை, தெரியுமா உங்களுக்கு?
ராஜீவ்காந்தி கொலை வழக்குக்கு முன்பே கைது செய்யப்பட்டவர், முப்பத்தி ஐந்து ஆண்டுகளும் சிறையில் இருந்திருக்கிறாரு. யாருன்னு கண்டுபிடிங்க, அதுக்குள்ள போய் பேச நான் விரும்பலை. எனவே இந்த வண்ண வண்ணமாக சுருள் விடுற வேலையெல்லாம் வேண்டாம். கொளத்தூர் மணி அனுப்பினாலும் வன்னியரசு அனுப்பினாலும் இன்னைக்கு வாழ்வுரிமை கட்சியில் ஒரு மாபெரும் தலைவராக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜெகதீஷ பாண்டியன் பெங்களூர் வானூர்தி நிலையம் சென்று அனுப்பினாலும், கலைத்துறையை பொறுத்தவரையில் தேசிய தலைவருக்கு ஒரு மிகப்பெரிய கனவு இருந்தது. உங்களுக்கு என்ன தெரியும் அதை பற்றியெல்லாம்? அந்த காலத்திலே எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்து காலகட்டத்திலே நாங்களெல்லாம், நான் மூன்று ஆண்டுகள் அவருக்கு அணுக்கமாக இருந்தேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வருதோ இல்லையோ அவரை சந்திக்காத நாள் கிடையாது. அடையாறுல தென்மொழியிலிருந்து சேப்பாக்கத்திலிருந்து மிதிவண்டியிலே மிதித்து கொண்டு, இன்னும் சொல்ல வேண்டுமானால் நம்முடைய செந்தமிழர் seeman அவருடைய மாமனார், என்னுடைய அன்பு மகள் கயல்விழியின் தந்தை அண்ணாச்சி காளிமுத்து அமைச்சராக இருக்கும்போது அவருக்கும் தேசிய தலைவருக்கும் இரண்டு முறை அஞ்சல்காரனா நான் வேலை செஞ்சிருக்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் அன்றைக்கு வருவாய்த்துறை அமைச்சராக இருந்து கழகத்தோடு முரண்பட்டு, மக்கள் திலகம் மாக்கோராவோடு முரண்பட்டு நமது கழகம் வச்சிருந்தார். அடையார் கேட் ஹோட்டலுக்கு பக்கத்துல தான் ஒரு வீடு. வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த மாபெரும் தலைவர் எஸ் டி சோமசுந்தரம் அவருக்கும் தேசிய தலைவருக்கும் ஒரு முறை அஞ்சல்காரனாக வேலை பார்த்தார். கமுக்க செய்திகளை கொண்டு கொடுப்பது. அதே போல அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் நம்முடைய சேப்பாக்கத்தில் அரசினர் சுற்றுலா மாளிகையில தான் தங்கியிருந்தாங்க குடும்பத்தோடு. அக்காள் மங்கையர்கரசியும் அமிர்தலிங்கமும் ஆண்டு கணக்கில் தங்கியிருந்தாங்க. ஒரு வெளிநாட்டு தலைவருக்கு கொடுக்க வேண்டிய வசதி வாய்ப்புகளோடு மரியாதைகளோடு மக்கள் திலக மாக்கோரா சேப்பாக்கத்தில் வச்சிருந்தார். அவங்களுடைய இரண்டாவது மகன் பகிரதன் பிரான்ஸ் நாட்டிலிருந்து திடீர்னு குதிச்சிட்டான். தமிழீழ விடுதலை இராணுவம்னு ஒரு அமைப்பு தொடங்கினான். உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? நிறைய இருக்கு, சொல்லிக்கொண்டே போகலாம். இராணுவம் தொடங்கினான். இயக்கத்தில் அவனுக்கு மரண தண்டனை விதிச்சாச்சு தமிழ்நாட்டிலே. அவனை எப்படி காப்பாற்றணும் தெரியுமா? அக்கா மங்கையர்கரசி தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு அங்கு முடிவெடுத்தால் முடித்து விடுவார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். ஒரு வாரம் ரெண்டு பேருக்கும், அமிர்தலிங்கத்துக்கும் அக்கா மங்கையர்கரசியும் தூக்கம் கிடையாது. அரசினர் சுற்றுலா மாளிகைக்கு எதிர்பக்கத்துல தான் எங்களுடைய உலகத் தமிழின முன்னேற்ற கழகத்தின் அலுவலகம். நான் தலைமை நிலைய பொறுப்பாளர். அதனால அடிக்கடி நடந்து சென்று சந்தித்து விட்டு மணிக்கணக்கில் பேசிவிட்டு உணவெல்லாம் மருந்தி விட்டு வருவோம். ஒரு முறை போன ரெண்டு பேரும் அழுது கூப்பாடு போடலை, அந்த அளவுக்கு அழுது கொண்டிருந்தாங்க. என்னன்னு கேட்டோம். இது மாதிரி செய்தி, பகீரதன் கேட்க மாட்டேங்கிறான், தமிழீழ விடுதலை இராணுவம்னு நான் கட்ட போறேன்னு க கட்டிக்கிட்டு இருக்கிறான், நிதி வசூல் பண்றான், இயக்கத்துக்கு பிடிக்கல, உடனே இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, எப்படியாவது அவனை காப்பாற்றணும் வேணரசன். நான் சொன்னேன், அக்கா நீங்க நெருங்கி பழகிறீங்க தேசிய தலைவரோடு, உங்க நீங்க ஒரு எழுத்துப்பூர்வமா ஒரு மடல் கொடுங்க, நான் கொண்டு தலைவர்கிட்ட கொடுக்குறேன்னு. அதே மாதிரி அன்பு தம்பி பிரபாகரன் அவர்களுக்கு அக்காவின் கண்ணீர் கடிதம், அதுக்குள்ள என்ன இருந்தது எனக்கு தெரியாது. ஒரு பத்து வரிகளில் எழுதி ஒரு உரையில போட்டு ஒட்டி தந்தாங்க. அப்படியே மிதிவண்டியில மிதித்து கொண்டு போய் தலைவர்கிட்ட கொடுத்த, படித்து பார்த்து சிரித்தாரு. சிரித்து விட்டு, அவனை வெளிக்கிட சொல்லு தம்பி, நாட்டை விட்டு வெளிக்கிட சொல்லு, அவன் பிழைக்க வேண்டுமானால் வெளிக்கிட சொல்லு அப்படின்னார். இதை சொல்லாதீங்க, நீங்களும் ஒரு நாலு வரியில எழுதி கொடுத்துருங்களேன் அக்காவுக்குன்னு. அப்படியா தம்பி என்று அந்த கண்ணீர் கடிதம் அந்த மாபெரும் தலைவன், புரட்சியாளர், ஆயுத புரட்சியாளர், விடுதலை வேங்கை அவருடைய உள்ளத்தை கரைத்து விட்டது. அன்புள்ள தம்பி என்ற அந்த ஒரு சொல்லு, அக்காவின் கண்ணீர் கடிதம் அவர் உள்ளத்தை கரைத்து விட்டது. நான்கு வரியில எழுதி கொடுத்தார். நான் தான் கொண்டு சேப்பாக்கத்தில் கொடுத்தேன். உடனடியாக ஒரே வாரத்தில் அவனை மூட்டை கட்டி பிரான்ஸ்கே திருப்பி அனுப்புனாங்க. இதெல்லாம் நிறைய வரலாறு உண்டு, உள்முக செய்திகள் தெரியும். எவர் அழைத்தாலும் எப்போது அழைத்தாலும் எவர் பரிந்துரை பண்ணாலும் கடைசி முடிவு, அதாவது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு போல ஐயா பழ நெடுமாறன்கிட்ட தான் வரும். பழ நெடுமாறன் சரி இவரை அழைக்கலாம் என்றால்தான் தமிழ்நாட்டிலிருந்து எவரும் ஈழத்துக்கு போக முடியும். அது மாபெரும் தலைவர்களையும் உள்ளடக்கியதான், நான் பேரை சொல்ல விரும்பல. ஆனா தம்பி seeman போனாரு. கலைத்துறை பண்பாட்டு திணைக்களம் அவரை அழைத்தது ஒரு படம் எடுப்பதற்கு. அதான் சொன்னேன் இல்லையா, எண்பத்தி நாலுல ஒமர் முக்தார் படம். நாங்களெல்லாம் ஒவ்வொரு திரைப்பட அரங்கத்தின் முன்னாலே இருந்து துண்டறிக்கைகள் கொடுத்தோம். திரைப்படம் பார்த்தீர்கள், மொழிதான் வேறுபாடு, அந்த இயக்கம், விடுதலை போராட்டம், விடுதலை நாடு எல்லாமே ஈழத்தை நீங்க பொருத்தி பாருங்கன்னு புலிகள் இயக்கமே எங்களுக்கு அச்சிட்டு கொடுத்தாங்க. அதையெல்லாம் கொடுத்தோம். ஒமர் முக்தார் போல் ஒரு திரைப்படம் எடுக்க வேண்டிய, ஏன்னா அந்த காலத்தில் ஏழு ஆஸ்கார் விருதை பெற்ற படம் அது, லிபிய நாட்டு விடுதலை போராட்டம். முசோலினிடமிருந்து, இத்தாலி அதிபர் சர்வாதிகாரி முசோலினிடமிருந்து லிபிய தேசத்தை விடுவிக்கிறதுக்கான ஒரு விடுதலை போராட்டம், பாலைவன சிங்கம் என்று கூட அதை சொல்லுவாங்க அந்த படத்தின் பேரை. அதுபோல் படம் எடுக்கணும். அதுக்குத்தான் நம்முடைய இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அங்கே சென்றார். சென்று எல்லாம் பேசி முடித்து விட்டு வந்தார். அங்கே இருந்த முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி அவரை வீட்டுக்கு அழைத்தார். ஒரு மிரட்டல் மிரட்டினார். பெரிய மாவீர பரம்பரையில பிறந்தவர் பாரதி ராஜா. குமுத இதழில் எழுதினார். உங்களுக்கு தெரியுமா குமுத இதழில் என்ன எழுதினார்னு? உலகத்தின் எட்டாவது அதிசயத்தை கண்டேன், எவருக்கும் எட்டாவது அதிசயத்தை கண்டேன்னு ஒரு கட்டுரையோட நிறுத்திக்கிட்டார். அதுக்கப்புறம் அதை பற்றிய பேச்சில்லை. அதனுடைய தொடர் முயற்சியா தான் சீமானும் அழைக்கப்பட்டார். அங்கு சில வேலைகள் செய்தாரே தவிர அப்புறம் ஒரு மூன்று நிமிடம் சந்தித்தாரா அல்லது பனிரெண்டு நிமிடம் சந்தித்தாரா அல்லது பயிற்சி எடுத்தாரா அரிசி கப்பல்ல, இதெல்லாம் வினாக்களுக்குரிய கேள்வி. அப்படியெல்லாம் எடுக்க முடியாது. எத்தனையோ மாபெரும் தலைவர்கள், மக்கள் இயக்க தலைவர்கள் அந்த நேரத்தில் தடை விதித்த போது உங்களுக்கு என்ன தெரியும்? ஏழாண்டு என்ன ஏழாண்டு, எழுபது ஆண்டானால் விடுதலை புலி இயக்கத்தை ஆதரிப்பேன் பத்து லட்சம் பேர் கையில தேசிய தலைவர் படத்தை கொடுத்து சென்னையில ஊர்வலம் போனாரு. இயக்கம் நீங்க மட்டும் கட்டல தம்பி, செந்தமிழன் seeman மட்டும் இயக்கம் கட்டல, அது மக்கள் இயக்கமே என்றோ மாறிவிட்ட இயக்கமே ஆகல, அது பேசு பொருள் ஆகல. உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க வந்து கல்லூரிக்கு போயிட்டு இருந்தீங்க அல்லது பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. பத்து லட்சம் பேர் தேசிய தலைவர் பிரபாகரன் படத்தை நெஞ்சிலும் கையிலும் ஏந்திக்கிட்டு பெரியார் திடல்ல இருந்து மெரினா கடற்கரை வரைக்கும் வந்தாங்க. நானும் ஒரு அதுக்காக ரெண்டு மாதம் சிறையில் இருந்தவனா. அதே போல எல்லா இயக்கங்களும் மக்கள் மக்கள் இயக்கமாகவே தமிழீழ விடுதலை ஆதரிக்கிற மக்கள் இயக்கமே மாறி போச்சு. திராவிட மடை மாற்றலும் திராவிடம் குறுக்குசால் ஓட்டிய சில நிகழ்வுகள்னால திசை திரும்பியதை தவிர திராவிடர் கழகத்தால் வீரமணி உட்பட குளத்தூர் மணி அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம், கோவை ராமகிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் மடைமாறி போனாங்களே தவிர மக்கள் இயக்கம் என்பது seeman வந்த பிறகுதான் மக்கள் இயக்கம் இல்லை. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை தமிழர்களை தட்டி எழுப்பியது, குறிப்பாக தமிழின இளைஞர்களை தட்டி எழுப்பியது. வடிகாலாக seeman அந்த நேரத்தில் வந்தார், நாம் தமிழர் இயக்கத்தை தொடங்கினார். அது இன்றைக்கு பேசு பொருளாக இருக்கு. அதை நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம், மகிழ்கிறோம். அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தி விட வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணத்தில் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நிறுத்து. தோல்வியே தழுவினாலும் சரிதான் ஈழத்துல, ஆனாலும் விடுதலை உணர்வை கைவிடக்கூடாது. அதைத்தான் நம்முடைய மறை சொல்லுது. அந்த அடிப்படை போய் கொண்டிருக்கிறதை தவிர நீங்க சொல்லுவது போல் அல்ல. நம்முடைய செந்தமிழர் seeman ரெண்டாயிரத்தி எட்டு தொடக்கத்திலே போனார். அந்த இறுதி போர் என்றைக்கு தொடங்குச்சு? இறுதி போர் காலகட்ட போர் நடக்கும்போது seeman அங்க போனாரு, அரிசி கப்பல்ல பயிற்சி எடுத்தாரு. தேவையில்லாம சொல்லிட்டு சில சிக்கல்களை உருவாக்க கூடாது. சேகுவேரா அவர்களே ரெண்டாயிரத்தி எட்டு தொடக்கத்துல போனாரு. இறுதி போர் என்பது ரெண்டாயிரத்தி எட்டு நவம்பர் சுப தமிழ்ச்செல்வன் மீது குண்டு போட்டு கொன்ற பிறகுதான். அது இன்னும் சொல்ல வேண்டுமானால் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி பொங்கலுக்கு பிறகுதான் மிகப்பெரிய போராக, இறுதி போராக, அதற்கு பிறகுதான் இறுதி இறுதி போராக முடியுமோ என்கின்ற அந்த ஐயப்பாடே தலைவருக்கு வந்தது, மற்றவர்களுக்கு வந்தது. அப்புறம் அங்கிருந்து கடற்படை தளபதி சூசை பேசியது, நெடுமாறன், வைகோ, திருமாவளவன், ரெண்டு முறை seeman, இதெல்லாம் தெரியும் எப்படி உருவாக்கப்பட்டது. ஏன்னா உள்ளுக்குள்ள போய் நிறைய செய்திகளை வெளிப்படுத்தி பைபிள்ல படிக்கிறோம் இல்லையா, இயேசுநாதர் ஆண்டவர், அது மாதிரி ஏதோ ஒன்று. அதே மாதிரி புராணங்கள்ல ஈசன் அப்படி வந்தாரு, இப்படி வந்தாரு. அதே மாதிரி குரான்ல இந்த மாதிரி சமய வழிபாட்டு புத்தகங்களில் இருக்கிற கதை போல சரி, தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரனார் மறைந்து இருக்கிறார் அல்லது மறையாமல் இருக்கிறார். தமிழில விடுதலை கொள்கை இருக்கு இல்லையா, கோட்பாடு இருக்கு இல்லையா, இலக்கு இருக்கு இல்லையா, அது என்றைக்கும் மறைந்து போகக்கூடாது. அதற்காக சிலவற்றை ஏற்றுக்கொண்டு சரிதான் போகட்டும், கடந்து செல்வோம், உணர்வு எழுச்சி மீண்டும் மீண்டும் வரட்டும். நான் கேட்கிறேன், செந்தில்நாதன் சேகுவேரா அவர்கள், நான் போராடி இருக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு விடுதலை புலிகள் மீது விதிக்கப்பட்ட தடையை நீக்க சொல்லி பல முறை நான் போராடுகிறேன். ஆவணத்தை நான் காட்டுவேன். இதே நம்முடைய அண்ணாச்சி காளிமுத்து செந்தமிழர் seeman அவருடைய மாமனார் பேரவைத் தலைவராக இருக்கும்போது தான் அம்மையார் ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க. தேசிய தலைவர் பிரபாகரனை பிடித்துட்டு வர வேண்டும், வழக்கு தொடுக்க வேண்டும், தூக்கில் ஏற்ற வேண்டும் என்று தீர்மானத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டாரு. அல்லது அந்த தீர்மானம் வரும்போது குறைந்தபட்சம் அந்த பேரவைத் தலைவர் இருக்கையிலிருந்து எழுந்தாவது போயிருக்கணும் இல்லையா? செயல் இதெல்லாம் பேசினா சிக்கலாகி போகும். <laughs> அப்படிப்பட்ட அந்த பேரவைத் தலைவர் அண்ணாச்சி காளிமுத்து இருந்து அம்மையார் ஜெயலலிதா கொண்டு வந்த தேசிய தலைவர் பிரபாகரனை பிடித்துட்டு வந்து சிறையில் அடைக்க வேண்டும் அல்லது தூக்கில் போட வேண்டும் என்கின்ற அந்த தீர்மானத்தை தீய வைத்து கொளுத்தி விட்டு சிறைக்கு சென்ற தமிழன் நான். நான்லாம் உயிரோடு இருக்கிறேன். இன்னும் சொல்ல வேண்டுமானால் செந்தில்நாதன் சேகுவாரா அவர்களே, நம்முடைய அண்ணாச்சி தேனீச செல்லப்பா செத்து போகவில்லை, உயிரோடு தான் இருக்காரு. போய் கேளுங்க. அவர் தொண்ணூறு காலகட்டத்திலே அங்கே சுற்றுப்பயணம் செய்து இசை நிகழ்ச்சிகளை மேடை தூரம் நடத்திய போது தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று முடித்து விட்டு வரும்போது தேசிய தலைவரோட ஒரு மணி நேரம் கலந்துரையாடல், வினாக்கள், பேட்டி எடுத்தது போல எடுத்துட்டு வந்திருக்காரு. தென்மொழி இதெல்லாம் பதிவாயிருக்கு. அப்படி ஒரு மணி நேர அந்த உரையாடல் கடைசி கேட்கிறார், நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் தலைவர் என்றால் யாரை சொல்லுவீர்கள் தம்பி என்று. சுபாஷ் சந்திர போஸ் நேதாஜி தான் என்னுடைய வழிகாட்டி தலைவர். தலைவருடைய பதில். அவர் மறைந்திருக்கிறாரா மறையாமல் இருக்கிறாரா என்பது வினாவாக இருக்கிறது. உயிரோடு இருக்கக்கூடிய உலகளாவிய அளவில் அண்ணன் தேனிச செல்லப்பா கேட்டது தேசிய தலைவர்கிட்ட, செல்லப்பண்ண இருக்காரு, நேர்ல போய் நேர்காணல் எடுங்க, தமிழன் வலையொலிக்கு தென்மொழி எடுத்து நான் காட்டுறேன், தென்மொழியில பதிவாயிருக்கு. தம்பி பொழிலன்ட்டு மேடவாக்கத்துல போய் எந்த ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு வந்த தென்மொழியில எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். அவற்றை கேட்ட கேள்வி உலகளாவிய அளவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள், அதில் ஒரு தலைவரை, உயிரோடு இருக்கக்கூடிய தலைவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வதா இருந்தால் யாரை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று கேட்டபோது எந்தவித தங்கு தடையின்றி தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரனார் சொன்ன சொல், யாரை ஏற்க முடியும், எங்கள் அண்ணன் பழ நெடுமாறன் தான் என்னுடைய தலைவர் என்று சொன்னது பதிவாயிருக்கு. தம்பி சேகுவாரா அவர்களே, இந்த வண்ணம் வண்ணமாக சுருள் விடுகிற வேலையை நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் கற்ற கல்வி, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய நோக்கம் எல்லாவற்றையும் நான் பெரிதாக மதிக்கிறேன், போற்றுகிறேன், பாராட்டுகிறேன். உங்களுடைய வலையொலியெல்லாம் பார்க்கிறேன். சரி, இத்தனை வினாக்கள் வைக்கிறீங்க. தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரனை ஏற்றவரா நீங்கள் போற்றுகிற தமிழ் தேசிய வழிகாட்டி அல்லது தமிழ் தேசிய பேராசான் பே மணியரசன்? தேசிய தலைவர் பிரபாகரன் பெயரை சொன்னவுடனே மக்கள் கைத்தட்டுவார்கள், அதையே மூடத்தனம் என்றவர். ரஜினிகாந்த் பெயரை சொன்னால் கைத்தட்டல் விடுகிற விழுகிறதே, அந்த கைத்தட்டலுக்கும் பிரபாகரன் பெயரை சொன்னால் விழுகிற கைத்தட்டலுக்கும் என்ன வேறுபாடு என்று கேட்டவர் பே மணியரசன். இன்றைக்கும் சொல்கிறார், தமிழ் ஈழத்தை ஆதரிக்கிறோம் அவ்வளவுதான், ஆனால் நாங்கள் தமிழ்நாட்டுக்காக தான் போராடுவோம், ஈழத்துக்காக நாங்கள் போராட மாட்டோம் சொல்லியிருக்காரா இல்லையா? தமிழர் கண்ணோட்டத்தெல்லாம் எடுத்து பாருங்க.
எனவே நீங்க தமிழ் தேசிய பேராசான், இவர் பேராசான் தந்தை, அப்புறம் அவர் மகன் அஹ், ஒரு ஆசான், இப்படி ஆசான்களை உருவாக்கிட்டீங்க. அது உங்களுடைய உரிமை, நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். ஆனால் அன்பு தம்பி செந்தில்நாதன் சேகுவேரா அவர்களே, விடுதலை புலிகள் தொடர்பாக, தேசிய தலைவர் பிரபாகரன் தொடர்பாக அவர்களோடு ஒப்பிட்டு நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், அது பார்த்து கொள்ளலாம். ஆ, நீங்கள் அப்படி ஒப்பிட்டு ஒப்பிட்டு கற்பனையாக வண்ண வண்ணமாக சுருள் விடுவதை அருள் கூர்ந்து நிறுத்துங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.